யாரு போன் அடிக்காது? அம்மாவா? அதான் வீட்டு பக்கத்துல வந்துட்டேன்ல, அங்க போய் பேசலாம். என்னது பத்து மிஸ்டு கால் கொடுத்துருக்காங்க, என்னவா இருக்கும்? ஆ அம்மா என்னாச்சு? பத்து மிஸ்டு கால் கொடுத்துருக்கீங்க. அனிதாவா? அது எப்படி? நீங்க போனை வைங்க, நான் இப்போ வாரேன். ஆமா பக்கத்துல வந்துட்டேன், வைங்க.
சேகர்,
இம்மா எப்படிம்மா நடந்து?
நான் என்னென்ன சொல்றதுப்பா, சும்மா ஹாலில் உட்கார்ந்திருந்தேன், கண்ணை லைட்டா அசந்தேன், அதுக்குள்ள தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா அவளை காணலப்பா.
ஐயோ எனக்கு தலையே வெடிச்சிரும் போல. எப்படிம்மா எப்படி நீங்க அவ்வளவு கேர்லெஸ்ஸா இருந்தீங்களா?
இல்ல இல்ல, நான் ஒழுங்கா தான் இருந்தேன். சாவி கூட என் பக்கத்துல தான் இருந்து, என்கிட்ட அவ ஒண்ணுமே சொல்லல.
என்னால நம்ப முடியல. அவ கண்டிப்பா இங்கதான் இருப்பா, காணாமலாம் போயிருக்க மாட்டா. நான் வெளியே இருக்கலான்னு பாத்துட்டு வரேன். நீங்க அங்க வீட்டுல போன் பண்ணி அவ அம்மா அப்பாவுக்கு சொல்லிடாதுங்கன்னு.
சரில, நீ பார்த்து போயிட்டு வா.
அனிதா, அனிதா, அவ இருட்ட பார்த்தா பயப்படுவா, தைரியமா எப்படி வெளியே போவா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஒருவேளை வசந்தி வீட்டுல இருப்பாளோ? வசந்தி?
ஆ அண்ணா வாங்க, இந்த நேரம் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? வந்தனா பத்தி எதுவும் நியூஸ் தெரிஞ்சா?
என்ன ஒண்ணு தெரியல, போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. ஆமா வசந்தி, ஆ, அனிதா அங்க வந்தாளா?
இல்லண்ணா, அண்ணி இந்த பக்கம் வரவே இல்லை. நான் கூட மெசேஜ் பண்ணியிருந்தேன், அன்னைக்கு டெய்லர் கடைக்கு போகணும்னாங்க. அதுக்கப்புறம் வந்தனா தொலைஞ்சதுல இருந்து என்கிட்ட பேசவே இல்லை.
அப்படியா, அங்க வரவே இல்லையோ?
ஆமாண்ணா, என்னாச்சு? அண்ணி எங்க இருக்காங்க?
ஆ ஒண்ணு இல்லம்மா, நான் இப்ப கிளம்புறேன்.
அண்ணா ஒரு நிமிஷம், அண்ணி காணாம தானே போயிருக்காங்க?
ஆமா, உனக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைண்ணா, வந்தனா காணல, அவளை தேடி தான் போயிருப்பாங்க. நீங்க கவலைப்படாதுங்க, இன்னும் சீக்கிரத்துல வீட்டுக்கு வந்துருவாங்க.
சரிம்மா. வசந்தி, நீ வேற யார்கிட்டயும் சொல்லிடாதன.
ஐயோ, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், நீங்க பயப்படாம போங்க. எல்லா இடமும் தேடி பாத்தியா?
ஆமாமா, வசந்தி வீடு வரைக்கும் போய் பார்த்தேன்.
அண்ணி, நீங்க பேசுனது எல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அனிதா காணாம போயிருக்க மாட்டா, வந்தனாவை தேடி தான் போயிருப்பா. ரெண்டு பேரும் சேர்ந்து வருவாங்க. ஆமா, நீங்க கவலைப்படாதுங்கன்னு நம்பிக்கையா இருப்போம்.
எம்மா, நான் உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கேன்.
ஆ, கொஞ்சம் சீக்கிரமா போ. டேய், உன்னை பாக்குறதுக்காக ஒருத்தங்க வந்துட்டு இருக்காங்க பாரு. நீ என்னன்னா தூங்க போறியா? அழக்கூடாது. ஐயோ, இது என்ன அழுக? ஜூலி இப்படிதான் ஸ்கூல் போக மாட்டேன்னு அழுவா, அதே மாதிரி இருக்கு. ஆ மதியண்ணி வாங்க. ஏடன் அங்க பாருடா, உன்னை பாக்குறதுக்காக பாட்டி வந்திருக்காங்க. ஏடன் மூஞ்சி பார்த்து சிரிப்பானா? கொஞ்சம் கொஞ்சம், இப்பதானே டூ மந்த் ஆகுது. ஆ உட்காருங்க. இருக்கட்டுமா, என்னமே வீட்டு கிளம்ப வேண்டியதான். குமார் தான் ஒரே அடம் பிடிச்சான், ஏடன் நான் தம்பியை பார்க்கணும்னு, அதான் கூட்டிட்டு வந்தேன். அவனை வேணா என்னமே தூங்க போடு. இருக்கட்டும், நீ குமார் பார்க்கட்டும். டேய் குமார், இங்க வாடா. ஏடன் பாப்பாவை பாத்தியா? பிடிச்சிருக்கா?
ஆமா, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓ, சோ கியூட். ரெண்டு பேரும் ரொம்ப கியூட்டா இருக்குவீங்க. ரோஸ், நீ அனிதா வீட்டுக்கு போனியா? ஆமா அண்ணி, நீ காலையில தான் போனேன். அனிதா நான் போனதுக்கு அப்புறம் தான் சாப்பிடவே ஆரம்பிச்சா. அதே மாதிரி நாளைக்கும் போய் அவகிட்ட பேசணும். நீங்க போய் பாத்தீங்களா? இல்ல, எனக்கு அந்த தைரியம்லாம் இல்ல. எனக்கு அங்க போனா வந்தனா ஞாபகமாவே வரும். அதனால தான் எதனாலும் ஃபோன் பண்ணி கேட்டுருவேன். ஐயோ, அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. நம்ம போனாதான் அவங்க ரொம்ப தைரியமா இருப்பாங்க. நாளைக்கு நான் அனிதாவை பார்க்க போறேன்ல, நீங்களும் என் கூட வந்துருங்க, சரியா? அம்மா, அவன் கண்ணு இருக்கு ரெட் கலர்ல இருக்கு. தெரியலையே, நீ ரோஸ் சித்திட்ட கேளு. அவன் கண்ணு இருக்கு ரெட் கலர்ல இருக்கு. ஓ, ரெட் கலரா? என்னோட டாடி இருக்கிறாங்களே, அதாவது கிறிஸ்டோபரோட தாத்தா, அவங்க கண்ணும் ரெட் கலர்ல இருக்கும். அதே போலதான் ஏழனுக்கும் வந்திருக்குடா. உன் கண்ணு ரொம்ப கியூட்டா பிக்கா இருக்கு தெரியுமா? ஆமா, என் கண்ணு பெருசா இருக்கும். சாச்சி இருக்கல்ல, அவ என்ன முண்டகண்ணா முண்டகண்ணா அப்படிதான் கூப்பிடுவா. அப்படியா? ஆனா உன்னோட நேம் அரக்கரண்டி தானே? ஆமா, ஆனா சாச்சி அதையும் சேர்த்து அரகரண்டி முண்டகண்ணா இல்லன்னா முண்டகண்ணா அரகரண்டி அப்படி கூப்பிடுவா. <laughs> So cute. ஐயோ ரோஸ், ரொம்ப நேரமா முழிச்சிருந்தாலும் வாழ்றான் பாரு பாவம். நீ என்னமே தூங்கவே, நாங்க கிளம்புறோம். ஓகே அண்ணி, அப்புறம் நாளைக்கு நம்ம சேர்ந்து அங்க போகலாம் சரியா? நான் காலையில வந்துடுறேன். ம் சரிம்மா.
என்ன சார், உங்க ஃபேமிலியில மட்டும் வரிசையா காணாம போறாங்க? அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. உங்க ஒய்ஃப் அனிதா அவங்க நார்மலா இருந்தாங்களா இல்லைன்னா எப்பவுமே அழுதுட்டே இருந்தாங்களா? அழுதுட்டே தான். வந்தனா காணாம போயிட்டாலும் அதை நினைச்சிட்டே இருந்தா. ம், அப்போ உங்க ஒய்ஃப கடத்திருக்க மாட்டாங்க. வந்தனாவை மிஸ் பண்றனால அவளை தேடி போயிருப்பாங்க. எதுக்கும் நான் மிஸ்ஸிங் கேஸ்ல ஃபைல் பண்றேன், சரியா? Okay sir. அப்புறம் வந்தனா போஸ்டர் அடிச்சிட்டீங்களா? ஆமா, நாளைக்கு நாங்க அதை வெளியே எல்லா இடத்துலயும் ஒட்டிடுவோம். அனிதா போட்டோ சேர்த்து ஒட்டலாம். அனிதா போட்டோ எதுவும் உங்க போன்ல இருக்கா? ஆமா சார் இருக்கு. ஒரு நிமிஷம். என்னங்க? ஆ ஓகே சார், நாளைக்கு காலையில ரெண்டு பேர் போட்டோவே நாங்க ஒட்டிடுவோம். போதுமா? இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி தள்ளி ஒட்டுவோமா?
இல்லை சார், இதான் கரெக்ட். ரொம்ப தள்ளி விட்டுனா யார் கண்ணுக்கும் அவ்வளவா தெரியாது.
ம், கரெக்டா பஸ் ஸ்டாப்ல ஒட்டிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு போஸ்டர் டீ கடையில கொடுத்துட்டு போவோம். அவன் சுத்தி ஒட்டி வச்சிருவான்.
ஆம். ஆனால் சார், இவங்க கேஸை பார்த்தா ஏதோ படத்தில் வர மாதிரியே இருக்குல்ல, நிஜ லைஃப்பில் நடந்த மாதிரியே இல்லை.
ஆமா, அந்த பிள்ளை மேல அவ்வளவு பாசமா இருந்திருக்கிறாங்க. சரி, நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணடா, சீக்கிரம் எல்லா இடத்துலயும் ஒட்டிடுவோம்.
அவங்க என்ன சொன்னாங்க நீங்க கேட்டீங்களா? ஆமா, உங்க கையே ரொம்ப பிசு பிசுன்னு ஒட்டுது.
அது வேற ஒண்ணும் இல்ல, அனிதாவும் வந்தனா போஸ்டர் வீட்டுல ஒட்ட தந்தாங்க, அதான் ஒட்டிட்டு வந்தேன்.
அப்படியா?
நான் ஃபோன் எடுக்கல. எப்படி தெரிஞ்சவங்க தான் லேண்ட்லைனுக்கு கால் பண்ணியிருப்பாங்க. அனிதா வந்தானா காணாம போயிருக்காங்கல்ல, அதை பத்தி கேட்க தான் அடிப்பாங்களா இருக்கும். நான் எடுக்கல.
ஐயோ எடுத்து பேசுங்க, போஸ்டர் பார்த்தா அடிக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா அண்ணி, யாரும் அனிதாவை பார்த்துருப்பாங்களா இருக்கும், நீங்க எடுங்க. ஹலோ,
யாரு பேசுறது? வந்தனா பாட்டியா?
ஆமா, நீங்க யார் பேசுறது?
ஆ, வந்தனா இருக்கால, அவளோட மாமா.
மாமாவா? அவளுக்கு மாமான்னு யாரும் கிடையாது. யாருப்பா நீங்க? யாருன்னு பேசுறது? இருங்க இருங்க, அமைதியா இருங்க. ஆ, தம்பி.
ஓ, எல்லாரும் அங்கதான் இருக்காங்களா? அப்போ வசதியா போச்சு.
நீ யாருப்பா? எதுக்கு எங்க கிட்ட பேசுறா? என்னது வசதியா இருக்கும்? ஒன்னும் புரிய மாட்டேங்குது. நீ முதல்ல சொல்லு, யாரு?
அதான் சொன்னோம்ல ஆண்டி, நான் வந்தனாவோட மாமா.
சும்மா விளையாடாத, எனக்கு உன்கிட்ட பேச நேரம் இல்லை, நான் போனை வைக்கேன்.
நீங்க போனை வச்சீங்கன்னா வந்தனா கிடைக்க மாட்டா.
ஆ தம்பி, நீ என்ன சொல்ற?
போனை வச்சீங்கன்னா வந்தனா கிடைக்க மாட்டா. வந்தனாவை கடத்தினதே நாங்க தான்.
அண்ணி என்னாச்சு? எதுக்கு இவ்ளோ அமைதியா இருக்கீங்க?
இம்மா யாருமா போனை என்கிட்ட தாங்க, நான் பேசுறேன். மருமகனை நீங்க போனை வாங்கி பேசுங்க. இம்மா போனை தாங்க.
சீக்கிரம் அங்கே நில்லு. என்னாச்சு அண்ணி? ஏதாவது சொல்லுங்க. ஆ ஹலோ, உங்களுக்கும் இதுல இருக்கிற மாதிரி நோட்டு, ஸ்டிக்கர், பசில், டெஸ்ட் பேட்லாம் வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கும் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்குறோம், அதுல போய் நீங்க மெசேஜ் பண்ணுங்க. நிறைய பேர் வந்தனா டெஸ்ட் பேட் வாங்குறீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks.